அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நேற்றைக்கு என்னுடைய பதிவுக்கு ஒரு கமெண்ட், எவ்வளவு குரான் ஹதீஸ் படிக்கிறீங்க தோழி, குரானை படிப்பதில் ஒரு ஆலோசனை சொல்லுங்க ப்ளீஸ். குரானை ஒரு பத்து பக்கங்களுக்கு மேல தமிழ்ல படிக்க முடியல, அவ்வளவு போர் அடிக்கிறது. இதுக்கும் எனக்கு படிக்கிற பழக்கம் நிறைய இருக்கு. உங்கள் பதில் எனக்கு நேர்வழி காட்டலாம் தோழி. இந்த இடத்துல தான் நான் பதில் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். மனிதன் எழுதும் புத்தகங்கள் மட்டும் அறிவியல் பூர்வமாக, அறிவியல் பூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக என ஆகச்சிறந்ததாக இருப்பது ஏன்? கடவுளின் புத்தகங்கள் மேற் சொன்னதற்கு எதிராக ஆணாதிக்கமிக்க வெறுப்பு பிரச்சார பீரங்கியாக பயமுறுத்தும் பேயாக இருப்பது ஏன்? உங்களை போன்றவர்களை அதில் ஈர்த்தது எது? ஆவலுடன் பதில் எதிர்பார்க்கிறேன், நன்றி அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. எங்கே அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு பேஜ், அந்த பேஜ்ல இருந்து அனுப்பியிருக்காங்க. நான் அந்த பக்கத்துக்குள்ள போய் பார்த்தேன். அவுது பில்லாஹி சொல்லிட்டு வெளியே வந்தேன் அப்படிங்கிறதான் என்னோட ஃபீட்பேக்காக இருந்துச்சு. எவ்வளவு குரான் ஹதீஸ் படிக்கிறீங்க? நான் நிறைய படிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது, நான் கொஞ்சம் படிக்கிறேன். ஆனால் படிக்கிற விடயங்களை பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்கிறேன். குரானை படிக்கிறதுல ஒரு ஆலோசனை சொல்லுங்க. குரானை பொருள் தெரிஞ்சு படிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப மெனக்கிடலோடு சும்மா கடந்து போயிடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப கவனமாக இருக்கேன். ஒவ்வொன்றையும் பொருள் தெரிஞ்சு அது எதற்காக சொல்லப்பட்டிருக்கு, அது எனக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கவனமாக இருக்கேன். ஸோ குரான் படிக்கிறதுல என்னுடைய ஆலோசனை பொருள் தெரிந்து படிங்கள். தமிழில் பத்து பக்கங்களுக்கு மேலே உங்களால் குரானை வந்து படிக்க முடியல, போர் அடிக்குது அப்படின்னா ஒரே நேரத்தில் பத்து பக்கத்தையும் படிக்காதீங்க. ஒரு நேரத்தில் அரை பக்கமோ ஒரு பக்கமோ படித்து அந்த பத்து ஆயத்தில் என்ன இருக்குது, அந்த பத்து வசனங்கள் உங்களுக்கு என்ன சொல்லுச்சு அப்படின்னு பார்க்கக்கூடிய புரியக்கூடிய விஷயம் கிடைச்சது அப்படின்னா, அதுக்கடுத்து தப்சீர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த குரானுக்கான முன்பின் வரலாறுகள் அவை தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னாலே உங்களுக்கு அதில் ஆர்வம் இல்லை அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்துல ஆர்வம் இல்லையோ அந்த விடயத்துல மனம் செல்லாது, போர் அடிக்கும், பிறகு அதை கடந்து போவோம், இல்லை விட்டுட்டு போயிடுவோம். அப்படிதான் நடக்கும். ஆஹ் உங்களுடைய பதில் எனக்கு நேர்வழி காட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்வழி அப்படிங்கிறது இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடியது. நிச்சயமா இறைவன் நாடினால் உங்களுக்கும் நேர்வழி கிடைக்கட்டும், நான் துவா செய்றேன். ஆனா நீங்க செகண்ட் ஹாஃப்ல செகண்ட் பேராகிராஃப் எழுதியிருக்கிறது, ரெண்டு பேராகிராஃப் எழுதியிருக்கிறீங்க. அந்த செகண்ட் பேராகிராஃப்ல எழுதியிருக்கிற விஷயங்கள் தான் ரொம்ப பயமுறுத்தக்கூடியதாக, உங்களை குறித்து கவலைப்படக்கூடியதாக இருந்துச்சு. ஏன்னா உங்களோட பேஜை கோத்ரூ பண்ணி பார்க்கும்போது முழுக்க வந்து உங்களோட friends ex Muslim, ex Muslim Jibreel அப்படின்னு போட்டு அநேகமாக இஸ்லாத்திலிருந்து வெளியே போன எக்ஸுகளாக இருக்கக்கூடும் போல. இதுல எக்ஸ்ன்னு என்ன இருக்கு, எக்ஸ் ஒய் இசட்னு பேர் வச்சுக்கிட்டு இது என்ன கேவலம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு இடத்துல இருந்து வெளியே போயிட்டு அதை எதிர்ப்பதையே தொழிலாக கொண்டு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நான் பார்த்தேன். அதுல மனிதன் எழுதும் புத்தகங்கள் அறிவியல்ல சிறந்திருக்கு, அறிவியல்ல சிறந்திருக்குது, ஆக்கப்பூர்வமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா கடவுள் எழுதின புத்தகங்கள் ஏன் அப்படின்னு சொல்லி நீங்க மூணு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆணாதிக்கம் மிக்க, நான் ஒவ்வொன்றா பதில் சொல்றேன். ஆணாதிக்கம் மிக்க அப்படின்னா இந்த சமூகம் ஆணாதிக்கம் மிக்க சமூகமாக இருக்கிற போது அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு வழி வேணுமா வேணாமா? ஆணாதிக்கம் மிக்க சமூகத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நீங்க என்ன வழியை வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு இந்த உலகத்தை பார்த்து கேட்டோம்னா எல்லா பதில்களுமே பிராக்டிக்கலி ஃபெயிலியர் அப்படிங்கிற விஷயம்தான் சாத்தியம் அப்படிங்கிறத நான் நேர்ல பார்த்திருக்கேன். ஏன்னா எல்லா சிஸ்டம் சொல்லக்கூடிய, எல்லா இசங்கள் சொல்லக்கூடிய தீர்வுகள் என்ன அப்படிங்கிறதுக்குள்ள போய் நுழைஞ்சு வந்துட்டு தான் நான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆணாதிக்கத்திலிருந்து வெளியே வரக்கூடிய வழி அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரியது, கருணை மிக்கது. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணாதிக்க சமூகத்துக்கு எதிராக, பெண் பிள்ளைகளை உயிரோடு புதைத்த சமூகத்துக்கு எதிராக, வரதட்சணை வாங்கி கொலை செய்த பெண்களை கொலை செய்த சமூகத்துக்கு எதிராக, பெண்கள் என்றாலே செலவுங்கிற கான்செப்டுக்கு எதிராக, பெண்கள் என்றாலே அடிமைகள் அப்படிங்கிற கான்செப்டுக்கு எதிராக, இவை அத்தனைக்கும் எதிராக அவ்வளவு அருமையான வாழ்வியலை தந்திருக்கிறார்கள். அதுக்கான தீர்வுகள் என்னோட ரிசர்ச் பேப்பர்ஸா இருக்குது. மஹர் அப்படிங்கிற வரதட்சணை உடைக்கிற விஷயங்கள்ல இருந்து, ஒரு பெண் அவள் மனைவியாக உன்னிடத்திலே இருக்கிறாள், நீ அவளிடத்துல அவளுடைய உடலை பயன்படுத்தும் போது கூட அவளுடைய உடலை திருப்தி செய்து விட்டு உன்னுடைய உடலுக்கு தேவையானதை தேடிக்கொள். விளைநிலங்களுக்கு செல்லுகிறீர்கள், இந்த விடயத்தில் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள்னு அல்லாஹ் திருக்குரான்ல சொல்றான். பெண்ணுக்கும் தேவைகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லி இந்த விஷயத்துல நீ அல்லாஹ்வுக்கு பயந்துக்க, இல்லைன்னா கடுமையான தண்டனைக்கு ஆளாவ அப்படிங்கிற கரிசனத்தை உலகத்தில் எந்த மார்க்கமும் எந்த மதமும் இது வரைக்கும் சொல்லி தர்றதில்ல. ஆண் அவனை மட்டுமே சாட்டிஸ்ஃபை பண்றதுல மட்டும்தான் தன்னுடைய எல்லா கவனத்தையும் செலுத்துவான். அதுதான் இந்த உலகத்தினுடைய ஆணாதிக்க போக்கு, உச்சகட்டத்துல இருக்கக்கூடிய வெளியில் பேசப்படாத ஆணாதிக்க போக்கு. ஆனா அந்த விஷயத்துல அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள்னு ஒரு மிரட்டு மிரட்டி இருக்கிற விஷயம் இஸ்லாத்தை தவிர உங்களால எங்கேயுமே பார்க்க முடியாது. இதை விளங்குனா மட்டும்தான் எவ்வளவு சம உரிமை, கல்வியில் சம உரிமை. அவங்களுக்கு அவங்க படிக்கணும்னா அவங்க படிப்பாங்க, பட் ஹலால், எந்த விதமான ஒழுக்கக்கேடுகளும் நடந்துராத மாதிரி ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ் இதுக்கு இருக்குது. எல்லா உயர்ந்த தளத்திலும் அவங்க பணி செய்வாங்க, பட் ஹலால். எல்லா உரிமைகளும் அவர்களுக்கு உண்டு. சொத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை எல்லாமே உண்டு. இந்த விதத்துல என்ன என்ன ரூல்ஸ் இருக்குது, அவை எல்லாவற்றையும் ரசுல்லா முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அப்ப ஆணாதிக்க சமூகத்தில் இருந்து வெளியே வர்றதுக்கான, இன்னைக்கு நீங்க ஆணாதிக்கம்னு ஒரு பட்டியல் போட்டீங்கன்னா அதுக்கு எதிராக செயல்பட்டு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே புரட்சியை விதைத்தது முகமது நபிகளார் அவர்கள் காமிச்சு தந்த வழிமுறைகள். அடுத்து நீங்க சொல்லியிருக்கீங்க வெறுப்பு பிரச்சார பீரங்கியாக இருக்கு அப்படின்னு. எதை வெறுக்குது, வெறுப்புன்னு சொல்றீங்க, எதை பிரச்சாரம் செய்யுதுன்னு நினைக்கிறீங்க? வெறுப்பு பிரச்சாரம் பண்ணுது. இஸ்லாம் முழுக்க கருணை தான், இஸ்லாம் முழுக்க அன்பு தான். ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் உணவு கொடுத்து உதவி செய்து கருணை கொண்டு பிற உயிர்களின் மீது கருணை கொண்டு அப்படிங்கிறதான் இஸ்லாம். குரான் முழுக்க அதுதான் இருக்கு. இதை நீ செய்யலைன்னா நீ நல்ல அமல்கள் செய்ய முடியாது, இதை நல்ல அமல்கள் செய்யலைன்னா உன்னால சொர்க்கத்தை அடைய முடியாதுங்கிறதான் இஸ்லாத்தினுடைய பேசிக் கான்செப்ட், குரானோட பேசிக் கான்செப்ட். இதுல எதை வெறுக்குது, எதை பிரச்சாரம் செய்யுது? குடிக்கக்கூடாது, சாராயம் அருந்தக்கூடாது, அதை வெறுக்க சொல்லுது. பெண்களை போக பொருளாக, போதைப் பொருளாக பயன்படுத்தக்கூடாது, அதை வெறுப்பா பிரச்சாரம் செய்யுது. பெண்கள் அலங்காரம் பண்ணிட்டு காலை தட்டிக்கிட்டு ஒரு ஆணை ஈர்த்து வழிகேடான முறையில இருக்கக்கூடாது, அதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுது, அதை வெறுக்க சொல்லுது. குடியை வெறுக்க சொல்லுது, விபச்சாரத்தை வெறுக்க சொல்லுது, கொலையை வெறுக்க சொல்லுது, பொய் பேசுவதை வெறுக்க சொல்லுது, கொடுக்கப்பட்ட பொறுப்பிலிருந்து கொடுத்த வாக்குறுதியிலிருந்து மீறி போறது யாருக்கு தெரிய போகுது அப்படின்ட்டு வெறுக்க சொல்லுது, வட்டியை வெறுக்க சொல்லுது. இவையெல்லாம் வெறுப்பு அப்படிங்கிற விஷயம் சொல்லித்தருது, அதை பிரச்சாரம் பண்ணுது. இதுல நீங்க எதை வெறுப்பு பிரச்சார பீரங்கின்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. இதை வெறுத்து தான் ஆகணும், இதை பிரச்சாரம் பண்ணித்தான் ஆகணும், இல்லைன்னா ஒரு சமுதாயம் அழிஞ்சு போகும். இஸ்லாம் ஹலால்ங்கிற வழியில மிக அழகிய சமூக ஒழுக்கத்தை கட்டமைத்திருக்கிறது. அடுத்து பயமுறுத்தும் பேயாக இருப்பது ஏன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பேய்களின் கண்களுக்கு பேயாகத்தான் தெரியும். மஞ்சக்காமால கண்ணோட பார்க்கும்போது பார்க்கறதெல்லாம் மஞ்சளா தெரியும்னு சொல்ற மாதிரி தப்பு பண்றவனுக்கு தண்டனை தானே தெரியும்.
ஆனால் குர்ஆன் சொல்லுகிற முறைப்படி, ரசூல்லா சொல்லக்கூடிய முறைப்படி வாழும் பொழுது, மனம் கருணைமயம் ஆகும் பொழுது, பெண்ணடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருகிற போது, மற்ற உயிரினங்களை கரிசனத்தோடு பார்க்கிற பொழுது, அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தரேன்னு சொல்லியிருக்கானே, இந்த சொர்க்க காட்சிகள் கண்ணுக்கு தெரியும், சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா இருக்கும், கவலையற்று இருக்கும். அதை உணரத்தான் முடியும். அப்ப உங்களை போன்றவர்களை அதில் ஈர்த்தது எது? உங்கள் பதிலை ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். ரொம்ப சந்தோஷம். என்னை போன்றவர்களை ஈர்த்தது அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்த இஸ்லாம், பெண்ணடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்த இஸ்லாம், வரதட்சணை கொடுமையிலிருந்து வெளியே கொண்டு வந்த இஸ்லாம், மஹர் என்கிற புரட்சி திட்டத்தை கொண்டு வந்த இஸ்லாம், பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சேன்னு பிறந்தப்ப தூக்காம இருந்தாங்களேன்னு நான் கவலைப்பட்டு பதிவு செய்த அந்த பதிவுகளுக்கெல்லாம் பதிலாக பெண் பிள்ளைகள் பிறந்தால் நற்செய்தி என்று உலகத்திற்கு அறிவிப்பு செய்யுங்கள். ரெண்டு பெண் பிள்ளைகளை பெற்று ஒழுக்கத்தோடு கண்ணியத்தோடு கல்வியோடு வளர்த்து ஆளாக்கினால் சுவனத்தில் என்னோடு இணையாக இருப்பீர்கள் அப்படின்னு தந்த மோட்டிவேஷன், அதை தந்த இஸ்லாம். உடை அப்படிங்கிற கண்ணியத்துல ஃபர்தாவும் மக்னாவும் கொடுத்து மேட்சுக்கு மேட்சா போடணும், உலகத்துக்காக நம்ம இப்படி ட்ரெஸ் பண்ணணும் அப்படி ட்ரெஸ் பண்ணணுங்கிற அந்த கேடுகட்ட விஷயங்கள்ல இருந்து தூக்கி வெளியே எரிஞ்சிட்டு என்ன உடை எளிமையாக உடுத்தினாலும் அதுக்கு மேல ஃபர்தாவும் ஹிஜாபும் அவ்வளவுதான், முடிஞ்சது. என்னுடைய உடல் காட்சி பொருள் கிடையாது, அதை குறித்து நான் கவலைப்பட வேண்டியதில்லை வெளியே போகும்போது இனிமே அப்படிங்கிற சுதந்திரத்தை கொடுத்த இஸ்லாம். நகை அப்படிங்கிற ஆசையிலிருந்து என்னை வெளியே கொண்டு வந்த இஸ்லாம். இந்த இஸ்லாம் தான் ஒரு பெண்ணாகிய எனக்கு, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராடி கொண்டிருந்த பெண்ணாகிய எனக்கு, பாலியல் வன்கொடுமைக்கும் வழிகேட்டுக்கும் எதிராக நின்ற எனக்கு பிரிவென்டிவ் மெத்தட்ஸ், பாதுகாப்பு முறைகளை முன்கூட்டியே கடைபிடித்தால் இதிலிருந்து நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த இஸ்லாம். அதை நான் அப்ளை பண்ணி பார்க்கும்போது நான் வெற்றி அடைகிறேன். ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை என்னால் பாதுகாக்க முடியுது. அப்போ இருபத்தி மூணு வருஷம் பாடுபட்டு ஒரு ஒழுக்கக்கேடான சமூகத்தை ஒழுக்கம் நிறைந்த சமூகமாக மாற்றி காட்டிய நபிகளாரினுடைய வழி அது மட்டும்தான் பெண் விடுதலைக்கான வழி அப்படின்னு எடுத்து இன்றைக்கு அதை பிரச்சாரம் செய்து கொண்டு அதில் வெற்றியையும் அடைந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்க, வெற்றி அடைவீங்க. பேயாக தெரியுது அப்படின்னா உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய கண்களையும் செக் பண்ணுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பதில். நிறைவாக ஒன்று சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். எங்கே அல்லாஹ் அப்படின்னு வச்சுக்கிட்டு அது முழுக்க முழுக்க இப்லீஸின் கூட்டாளிகளாக இருந்து வேலை செய்யக்கூடிய உங்களுடைய உள்ளங்களை இறைவன் நாடினால் அவன் தூய்மைப்படுத்துவான். இல்லைன்னா சீல் வச்சுட்டு போயிட்டே இருப்பான். இறைவன் நாடட்டும்னு நான் துவா செய்கிறேன். யாருக்கும் அந்த நரகம் கிடைக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் கருணையாளர்களுடைய துவாவாக இருக்க முடியும் இல்லையா? எங்கே அல்லாஹ் என்று பேர் வச்சிருக்கீங்களே, திருக்குரானில் என்னை இஸ்லாத்தின் பால் திருப்புனதே அந்த வரிதான். நான் உன் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறேன். இறைவனுக்கும் உனக்கும் நடுவுல எந்த பூசாரியும் கிடையாது, எந்த ஏஜென்ட்டும் கிடையாது. நேரடியாக இறைவனோடு உன்னால் சுஜூதில் தொழுகையில் தொடர்பு கொள்ள முடியும். திருக்குரான் வழியாக இறைவன் உன்னிடத்தில் பேசுவான், நான் உன்னிடத்தில் பேசுவேன் இறைவன் கொடுத்த சத்திய வாக்கு. அதை நான் உணர்ந்த பொழுதுதான் இன்னும் இன்னும் நிறைய குரான் படிக்கணும், இன்னும் இன்னும் நிறைய ஹதீஸ் படிக்கணும், இன்னும் இன்னும் நிறைய அதை தெரிஞ்சுக்கிறணும்னு என்னை அதுக்குள்ள இழுத்தது. இவையெல்லாம் வார்த்தையால் புரிஞ்சுக்கிற முடியுமானா கண்டிப்பா கிடையாது. பிராக்டிக்கலாக உணர்தலின் வழியாக புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு சமூகத்தின் மீது கவலை இருக்கணும். இப்படி பாலியல் வன்கொடுமை நடக்குதே, இப்படி வரதட்சணை நடக்குதே, இப்படி பெண்கள் அடிமையா இருக்கிறாங்களே, இப்படி கொடுமைப்படுத்தப்படுறாங்களே, ஹராஸ்மெண்ட்ல இந்தியா நம்பர் ஒன்ல இருக்குதே, அபியூஸ்ல நம்பர் ஒன்ல இருக்குதே, குடும்ப வன்முறைங்கிறதுல நம்பர் ஒன்ல இருக்குதே, எப்படி இவர்களையெல்லாம் மீட்டு கொண்டு வர்றது, ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்னு அவர்களை குறித்த கவலை இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கும். அப்படின்னா இது போல ஒரு வழியை உங்களாலும் அடைய முடியும். அது இஸ்லாமாகவே இருக்கிற பட்சத்தில் இறைவனுடைய பெரும் கருணை. இறைவன் உங்களையும் உங்களுடைய உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துவானாக. ஆமீன்.